கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தினுடைய பிற்பகுதியை இன்றைக்கு இறை வார்த்தையாக நாம் சிந்திக்கலாம். ஆனாலும் இஸ்ரவேல் தன் தேசத்தை சுதந்தரித்து கொண்டவர்களின் தேசத்தை சுதந்தரித்து கொள்ளும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது தன்னை கைப்பற்றியோரை இஸ்ரவேல் கைப்பற்றி கொள்ளும் என்கிறார் ஆண்டவர். Jeremiah forty nine verse two, Then Israel shall take possession of his inheritance, says the Lord. Ammon, Damascus, Kedar, Hazor, Elam இவைகளுக்கு எதிராக எரேமியாவால் கூறப்பட்ட தீர்க்க தரிசனத்தை இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற சூழ்நிலையிலே இஸ்ரவேல் பலமுறை எதிரிகளின் கரங்களிலே சிக்கி தனது சிறப்புரிமையையும் இழந்து போயிருக்கக்கூடிய நிலையிலே தனக்குரிய பங்கை பகுதிகளை இழக்க கொடுத்திருந்தும் தேவன் இஸ்ரவேலுக்கென்று கொடுத்திருந்த ஆசீர்வாதங்களை அவைகள் இழந்தது மட்டுமல்லாமல் அதைவிட அதிகமாகவும் அவர்களுடைய எதிரிகளுடைய இடங்களையும் அவர்கள் திரும்பவும் பெற்றுக்கொள்வார்கள் என்கிற ஒரு மேன்மையை அவர் சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கின்றோம். தேவன் நமக்கும் இப்படிப்பட்ட மேன்மைகளை தருவார். நாம் இழந்து போனதை மாத்திரமல்ல, அதை காட்டிலும் மேன்மையானவைகளையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற இந்த வசனத்தின்படி தேவன் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.